அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு 17/11/2025 கார்த்திகை முதல் நாள். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நம்மளோட நினைவுக்கு வருவது தீப வழிபாடு தான். கார்த்திகை மாதம் ஆன்மீக மாதம்னே சொல்லலாம். முருகன், ஐயப்பன், சிவன் என அனைத்து தெய்வங்களையும் வழிபடும் சிறப்பு வாய்ந்த மாதம். இந்த மாதத்துல நீங்க இந்த ஒரு தானத்தை நீங்க செஞ்சாலே நமக்கு கோடான கோடி பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன தானம் அப்படிங்கிறத வீடியோ முழுசா பாருங்க. வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல்கள் முழுசா உங்களை வந்தடையும். அதிக அளவு மழை பெய்யும் கார்காலம் அப்படிங்கிறனாலையும் காந்தல் மலர்கள் அதிகமா வந்து பூக்கிற மாதம் அப்படிங்கிறனாலையும் இதை வந்து கார்த்திகை மாதம் அப்படின்னு நம்ம சொல்றோம். கார்த்திகை மாத பௌர்ணமி கூடுதல் சிறப்பு. திருமால், பிரம்மா உட்பட 30 முக்கோடி தேவர்களும் அடிமுடி காணாத அண்ணாமலையார் ஜோதி வடிவில் காட்சி தந்த ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த கார்த்திகை பௌர்ணமி. பௌர்ணமியும் கார்த்திகையும் இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புத தினம்தான் திருக்கார்த்திகை தீபமா நம்ம வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம அடுத்த மாசம், அதாவது டிசம்பர் மாசம் 3ஆம் தேதி நமக்கு திருக்கார்த்திகை வருது. கார்த்திகை மாதத்துல 2 கிருத்திகை நட்சத்திரம் வந்தா அதுல நம்ம இரண்டாவதா வர்றதை எடுத்துக்கணும். இந்த வருட கார்த்திகை மாதத்துல நமக்கு அப்படி வரல, ஒரே ஒரு திருக்கார்த்திகை நட்சத்திரம் தான் வருது. ஸோ அதனால நம்ம 3ஆம் தேதி வந்து புதன்கிழமை அடுத்த மாதம் நம்ம திருக்கார்த்திகையை வந்து வைபோகத்தை வந்து நல்லபடியா வந்து கொண்டாடலாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதி விசேஷமான கார்த்திகை மாதம் சோமவாரத்துல சிவபெருமான வழிபடுவதுங்கிறது சிறப்பு வாய்ந்தது. அதிலும் வந்து பாத்தீங்கன்னா பிரதோஷ காலத்துல நமக்கு வந்து இந்த கார்த்திகை ஒண்ணு வந்து பிறந்திருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள்ல சிவபெருமான ஆசியோட நமக்கு நல்லபடியா வந்து தொடங்குனதே வந்து பாத்தீங்கன்னா அந்த சிவ குடும்பத்தின் ஆசி நமக்கு முழுக்க முழுக்க இருக்குங்கிறதுக்கு இதுவே ஒரு சிறந்த உதாரணமா இருக்கு. கார்த்திகை மாதம் சிவலிங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா நெய்யினால, அதாவது இந்த நாள் இந்த நேரம் நான் சொல்லல, கார்த்திகை மாதம் முழுவதுமே டைம் இருக்கு நமக்கு. உங்களுக்கு எந்த நாள்ல ஒத்து வருதோ அன்னைக்கு நீங்க வந்து சிவபெருமானுக்கு உங்க வீட்டுல லிங்கம் இருந்தாலும் சரி, இல்ல வந்து கோவிலுக்கு நீங்க வந்து நெய் வாங்கி கொடுத்தாலும் சரி அபிஷேகத்துக்கு, அந்த மாதிரி நம்ம செய்யும் போது வில்வ இலையினால அர்ச்சனை பண்ணும்போது நமக்கு குடும்பத்துல வந்து மகிழ்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கார்த்திகை மாதம் வந்து ஒரு ஆன்மீக மாதம், புண்ணிய மாதம். அந்த மாதத்துல சூரிய உதயத்தின் போது நம்ம நீராடனா பல புண்ணிய தீர்த்தங்கள்ல வந்து நீராடின பலன் வந்து கிட்டும். கார்த்திகை மாதம் முழுவதுமே வந்து கோவில்கள்ல நம்ம விளக்கேற்றது, அதே மாதிரி வீடுகள்ல வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதுங்கிறது நம்ம குடும்பத்துல வந்து மென்மேலும் மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. மங்களமும் சுகவாழ்வும் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இந்த தீப வழிபாடு அப்படிங்கிறது. கார்த்திகை மாதத்துல நம்மளால எல்லா நாளுமே என்னால வந்து விளக்கேற்ற முடியல அப்படின்னா கூட அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். துவாதிசி, சதுர்திசி, பௌர்ணமி போன்ற நாட்கள்லையாவது கண்டிப்பா நம்ம விளக்கு வந்து ஏத்தணும். அதே மாதிரி சிவனின் நெற்றிக்கண்ணில இருந்து தோன்றியவர் தான் வந்து 6 தீப்பொறிகளாக தோன்றியவர் தான் வந்து குழந்தையாக சரவண பொய்கையில வந்து முருகன் வந்து உதித்தார். அப்படிப்பட்ட முருகப்பெருமான இந்த நல்ல நாள்ல நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு சகல செல்வங்களும் சேரும் அப்படிங்கிறது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எல்லா நாளுமே நம்ம முருகப்பெருமானை வந்து முருக பக்தர்கள் வழிபாடு செய்வோம். அதுவும் குறிப்பா இந்த மாதத்துல நம்ம செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த கார்த்திகை மாதத்துல முருகப்பெருமானுக்கு எப்படி சிவபெருமானுக்கு வந்து நம்ம நெய்யினால அபிஷேகம் பண்ணி வில்வ இலையால அர்ச்சனை பண்ணா எவ்வளவு குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகுமோ, அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கார்த்திகை மாதத்துல 6 படை வீடுகளுக்கும் செல்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாக்கியம் செஞ்சவங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி முடியாதவங்க ஒரு படை வீடுக்காவது நீங்க செல்ல முடிஞ்சா கண்டிப்பா செஞ்சுட்டு வாங்க. கார்த்திகை மாதத்துல முருகப்பெருமானுடைய அறுபடை வீடையும் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஐயப்பனுக்கு மாலை அணிவிக்கும் ஒரு அற்புதமான வைபவம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்துலதான் வந்து நடைபெறும். அதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பு வாய்ந்தது. கார்த்திகை மாத ஞாயிறு கிழமைகள்ல வந்து பாத்தீங்கன்னா உமா மகேஸ்வர விரதம் இருப்பவங்க இருக்கலாம். அப்படி இருக்கும்போது தம்பதியினிடையே வந்து ஒற்றுமை ஏற்படும். அதே மாதிரி குடும்பத்துல வந்து மகிழ்ச்சி வந்து ஏற்படும். பிரிந்த தம்பதிகள் கூட ஒன்று சேருவாங்க. இந்த கார்த்திகை மாதத்துல விஷ்ணு பகவானை நம்ம மலர்கள் சாற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது தேவர்கள் அடையும் மோட்ச நிலையை வந்து நமக்கும் பெறலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி விஷ்ணு பகவானை துளசி இலையை கொண்டு அர்ச்சித்து வழிபாடு செஞ்சா ஒவ்வொரு துளசியும் ஒரு அஸ்வமேத யாகம் செஞ்சதுக்கு பலன் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பஞ்சமி தினம் அது வந்து நாகதோஷ நிவர்த்திய சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளா கருதப்படுது. இந்த நாள்ல நம்ம அனைத்து கடவுள்களையும் அம்பாளா இருக்கட்டும், விஷ்ணுவா இருக்கட்டும், சிவபெருமானா இருக்கட்டும், பஞ்சமி நாயகி வாராகி அம்மனா இருக்கட்டும், முருகப்பெருமானா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நமக்கு நல்ல பலன்களை வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. கார்த்திகை மாதம் துவாதிசி நாள்ல ஏழைகளுக்கு வந்து அன்னதானம் செஞ்சா கங்கை கரையில 1000 பேருக்கு நம்ம அன்னமிட்ட பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி கார்த்திகை மாதம் தீபதானம், வெண்கல பாத்திரம், தானியம், பழம் இதெல்லாம் தானம் செஞ்சா செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் சொன்ன மாதிரி முக்கியமா வந்து இந்த தானத்தை வந்து கார்த்திகை மாதத்துல செய்ய முடிஞ்சவங்க கண்டிப்பா நீங்க செய்யலாம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதம் விளக்கு தானம் செஞ்சவங்க பிரம்மஹத்தி தோஷத்துல இருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கார்த்திகை மாதத்துல நீங்க உங்களால வந்து ஏதாவது முடிஞ்சிருச்சு, ஒரு வேண்டுதல் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து கோவில்களுக்கு வெண்கலத்துல வந்து நீங்க விளக்கு வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப வசதியா இருக்கவங்க வெள்ளியில கூட விளக்கு வாங்கி கொடுக்கலாம். அப்படி எதுவுமே இல்லைன்னா ஒரு மண் அகல் விளக்காவது இந்த வருஷம் நீங்க வந்து வாங்கி வைங்க. அது வந்து அடுத்த வருஷம் நமக்கு வெண்கலமாகவோ வெள்ளியாகவோ மாறுற அளவுக்கு அந்த கடவுள் வந்து நம்மளை உயர்த்துவாரு. இப்போதைக்கு இந்த மண் அகல் தான் என்னால தானம் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி கூட நீங்க வந்து தானம் பண்ணலாம். வெண்கலத்துல தானம் பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. முடிஞ்சவங்க இந்த தானத்தை இந்த மாதம் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி விஷ்ணு பகவானை நம்ம வந்து பிரார்த்தனை பண்றது, துளசியால வந்து அர்ச்சனை பண்றதுங்கிறது நம்ம வந்து பிரம்மஹத்தி தோஷத்தையே நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். அதோட நம்ம பகவத்கீதையும் சேர்ந்து படிச்சோம் அப்படின்னா, இறைவனை வந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா குடும்பத்திலையும் மனசுலையும் வந்து அமைதி நிலவும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. கார்த்திகை மாதத்துல சூரிய பகவான் விருச்சிக ராசியில வந்து சஞ்சரிக்கிறாரு. அதனால மன சேர்க்கை, உடல் சேர்க்கை, கர்ப்பதானம் ஆகியவற்றில் வந்து பிரச்சனைகளே வராது அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் கார்த்திகை மாதத்தை திருமண மாதம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால கார்த்திகையில வந்து பாத்தீங்கன்னா மத்த, அதாவது மார்கழி, இந்த ஆடி மாசம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆன்மீக மாதம் தான், இதுவும் புண்ணிய மாதங்கள் தான். ஆனா இதுல சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடக்கக்கூடாது, நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது அறிவியல் ரீதியாகவும் சொல்லுவாங்க, ஆன்மீக ரீதியாகவும் சொல்லுவாங்க. ஆனா இந்த கார்த்திகை மாதத்துல வந்து சுபகாரியங்களும் செய்யலாம். அதாவது இல்லறத்துலயும் நம்ம வந்து மகிழ்ச்சியா இருக்கலாம். அதே மாதிரி ஆன்மீகத்திலையும் நம்ம சிறந்து விளங்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டுமே வந்து சேர்ந்த கலவையா இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு புண்ணிய மாதம் தான் நம்மளுடைய கார்த்திகை மாதம். அதனாலதான் வந்து கங்கையை வந்து புண்ணிய நதியிலே வந்து சிறந்தது கங்கை. அதே மாதிரி மாதங்கள்லயே புண்ணியமான மாதம் கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லுது. இந்த கார்த்திகை மாதத்துல நம்மளுடைய சிவ குடும்பத்தையும் விஷ்ணு பகவானையும் அந்த கடவுள்கள் எல்லாவற்றையும் நல்லபடியா நம்ம வழிபாடு செஞ்சு நம்மளோட இஷ்ட தெய்வமான எந்த தெய்வமும் குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தோட நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாதமா இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய அன்னதானங்கள் இதெல்லாம் வந்து நீங்க செய்யும் போது இந்த மாதத்துல உங்களுக்கு நிறைய புண்ணிய சேர்க்கை வந்து சேரும் அப்படிங்கிறதுலயும் எந்த சந்தேகமும் இல்லை. முடிஞ்சவங்க சிவபெருமானுக்கு நெய்யினால வந்து அபிஷேகம் செய்யுங்க. அது இந்த மாதம் முழுவதுல எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ 100 கிராம் நெய்யா இருந்தாலும் போதும், மனசார கொடுங்க. வில்வ இலையில அர்ச்சனை பண்ணிக்கலாம். அது இன்னைக்கு பிரதோஷமா இருக்கு, இன்னைக்கே உங்களால முடிஞ்சாலும் கொடுக்கலாம். முருகப்பெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு வரும் பொழுது நமக்கு அனைத்து தெய்வங்களின் ஆசையும் பரிபூர்ணமா கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. புதுசா எதுவும் தகவல் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. கார் மேகங்கள் போல நம்ம வாழ்க்கையிலையும் இருள் சூழ்ந்தாலும் அந்த அண்ணாமலையாரின் ஜோதி போல இந்த தீப ஒளி நம்ம வீட்டுல வந்து மகிழ்ச்சியையும் நமக்கு வந்து ஒரு வெளிச்சத்தையும் கண்டிப்பா கொண்டு வரும் இந்த கார்த்திகை மாதத்துல. அதனால நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.